Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஐஸ் கட்டி குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த குழம்பை சூடான சாதத்துலேயும் சூடான இட்லிலையும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ரொம்ப சுவையாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு வெள்ளை பூசணி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெள்ளை பூசணிக்காயை போட்டாச்சு. புளி தண்ணி நான் கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் நான் ஊற்றிக்கிட்டேன். அப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா வேக வச்சிடணும். மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கல்லுப்பு போட்டு வேக வைக்கும்போது தான் இந்த காய் வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. அதில் 3 சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த குழம்பு ரொம்ப வாசமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, 4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு தேங்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மூடி இருக்கிற எல்லா தேங்காய் மசாலாவையும் எடுத்து நான் இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச விழுதை நம்ம காய்கறி வெந்திருக்கும் இல்லையா, அதில் நம்ம அப்படியே சேர்த்துக்க போகிறோம். இந்த காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஐஸ் கட்டி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரில, நல்லா வெந்துடுச்சுன்னா பார்க்கறதுக்கு உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச விழுதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் இதில் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் பார்த்துக்குங்க. தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றினோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நுர கட்டி வரும். நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கொதி வரது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் பச்சை ஸ்மெல் எல்லாமே போகும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 செகண்டில் நீங்கள் இதை அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இந்த பூசணி வந்து இந்த வெள்ளை பூசணி போட்டிருக்கிறதுனால இது பார்க்குறதுக்கு நல்ல ஐஸ் கட்டி மாதிரியே இருக்கும். அதனாலேயே இந்த குழம்ப நாங்கள் ஐஸ் கட்டி குழம்புனே சொல்லுவோம். இப்போ இதை அடுப்புலேருந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதுக்கான தாளிப்பை நம்ம தனியாக தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு தாளிப்பு கரண்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் அதையே யூஸ் பண்ணி இந்த தாளிப்பு பண்ணுங்கள். இப்போ இதில் கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் போட்டுடணும்.
வெந்தயம் வந்து கருக விட்டுறக்கூடாது. போட்டு கொஞ்ச நேரத்துலேயே பொரிஞ்ச உடனேயே நம்ம சின்ன வெங்காயத்தை அதில் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெங்காயத்தில் ஒரு 7-8 எடுத்து தோலை உரிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. நல்லா இந்த வெந்தயத்தோட சேர்ந்து வதங்கும் போது நல்ல ஒரு வாசம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். வெங்காயம் எண்ணெயில் பொரிஞ்சிடுச்சுன்னா கொஞ்சம் நல்ல மணம் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலையை போட்டாலே போதும். இப்போ கருவேப்பிலையை போட்டுட்டு ஒரு 2 செகண்ட் தான் நல்லா வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கருவேப்பிலையை போட்டுட்டு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை அந்த குழம்புல நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இந்த குழம்புல சேர்த்தாச்சு. ரொம்ப மணக்க மணக்க ஐஸ் கட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வெள்ளை பூசணி குழம்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாரும் இதை ஐஸ் கட்டி குழம்புன்னு தான் சொல்லுவோம். பார்க்குறதுக்கு அது ஐஸ் கட்டி மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்க எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமான பேரில் நம்ம ஒரு ஹெல்த்தியான சுவையான ஒரு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ வேறு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.